உண்மையிலேயே நம்ம மல்லிக்கு ரொம்பவே இக்கட்டான நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து கல்யாண ஏற்பாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தடபுடலா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம விஜய் கூட நம்ம மல்லிக்கு கல்யாணம் நடக்குமா? இல்ல நம்ம இவங்க கூட அதாவது அரவிந்த் கூட வந்து பார்த்தீங்கன்னா நடக்குமா? அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு யாரு கூட நடக்கும்? மல்லி கூடயா? இல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா? அவங்க அக்கா பொண்ணு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபுக்கு தங்கச்சி நிஷா, இவங்க 3 பேர்ல யாரு கூட கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் போயிட்டுருக்கு. ஆனால் என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நம்ம மல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மல்லியோட கழுத்தை தான் நம்ம விஜய் தாலியை கட்ட போறாரு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இங்கே எவ்வளோ தான் பிரச்சனை நடக்கட்டும், கண்டிப்பாக ஒரு நாள்ல ஒரு நாள் விஜய் மல்லியோட கழுத்தில் தாலியை கட்டுவார். சரி, இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம வெண்பா இருந்துட்டு நம்ம மல்லியை நினச்சி ரொம்பவே ஏங்கி தவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு முறை கூட பார்க்க முடியலையே, ஒரு முறை கூட பேச முடியலையே, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு அம்மாவா நடிக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாமே போயிட்டு இருக்க சமயத்தில் நம்ம அரவிந்துக்கு, அதாவது அரவிந்தா இப்போ தான் தெரியும், அரவிந்தை கல்யாணம் பண்ணிக்க போகிற மல்லியை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு தெரியும் இல்லையா? அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஷாக் ஆகிட்டாரு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் லவ் வந்து ஆரம்பிக்க போகுது. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம், அவ்வளோ பெரிய இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டுருக்கு. சரி, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல அப்படி என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வெண்பா தான் கூடயே இருக்கணும். இப்போ மல்லி இல்லாததான் இந்த வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா மல்லி இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா மல்லி இருந்ததுனால தான் இங்கே அந்த கோர்ட்டு பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே சரியாச்சு. இப்போது அந்த ஒரு பிரச்சனையால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிஷா இருந்துட்டு அவளோட சான்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக யூஸ் பண்ணிக்க பார்க்குறா அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம விஜய்க்கு வேற வழி கிடையாது. 5 நாள் அப்படிங்கிறது 5 நிமிஷம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு போயிடும் அப்படின்றதும் நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரியும். இப்படி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் இருக்கும்போது நமக்கு வேற ஆப்ஷன் கிடையாது, நம்ம வெண்பா நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா நம்ம நிஷாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கோளோட இருந்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லாமா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கும்போது தான் வந்து வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ண விஜய் இருந்துட்டு நிஷாவுக்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்துக்கு ரெடி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கல்யாணத்துக்கு ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிடுவாங்க. ஏன்னா உண்மை என்ன, நம்ம மல்லி கூட கல்யாணம் நடக்கணும். ஆனால் இப்போ ரஞ்சிதம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் என் மாமனை கல்யாணம் பண்ணிக்குவேன், எனக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கா. ஆனால் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஒரு முடிவை எடுத்ததுனால அதுவும் அவங்களுக்கு அதிர்ச்சியான ஒரு செய்தியே. இப்படி அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக யாருக்கு அதிர்ச்சின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் எல்லாருமே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மல்லிக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சி, விஜய்க்கு ஒரு பக்கம் மல்லிக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு அதிர்ச்சி, இப்படி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. இப்போது நம்ம விஜய் இப்படி சொன்னதுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷம். இப்போ அந்த கல்யாண ஏற்பாடுகளும் தடபுடலாக நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முகூர்த்தத்துலேயே முடிக்கணும், விஜயோட மனசு எப்போ வேணாலும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த சான்ஸை விட்டுறவே கூடாது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அக்கா பொண்ணை தான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. இல்லைனாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம விஜய் மேலே கொஞ்சம் தான் பாசம், அன்பு, லவ் இது எல்லாமே. ஆனால் விஜயோட சொத்து மேலே அவங்களுக்கு நிறைய அன்பு, நிறைய பாசம் இருக்குது அப்படின்றதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.